உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனீ உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் കരുവായ് ഉയരായ് ഗതിയായ വിരുവായ് വരുവായ് അരുളവായ കുഹനീ ഉരുവായ് അരുവായ് ഉളതായി മറവായ് മലരായ് മണിയായ് ഉളിയായ കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിരിയായ് ഗുരുവായ് വരുവായരുൾവായ കുഹനീ உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்